ஸ்பெஷலா வந்து ஆண்டவர் என்னோடு பேசினார், ஆகவே வருகிற தேர்தலில் பைடன் தோற்று விடுவார், இப்படிலாம் சொல்லக்கூடாது. ட்ரம்ப் ஜெயிச்சிருவாரு, புதின் வந்துருவாரு. பிரியமானவர்களே, இல்லையா, நம்ம கடவுளை இழிவுபடுத்தும் விதமாக சில வார்த்தைகளை எப்படி தைரியமாக கொஞ்சம் கூட மனசாட்சிக்கும் பரிசுத்தாவிக்கும் பயப்படாமல் எப்படி பேசுகிறோம்னு எனக்கு தெரியல. இந்த ஆண்டு ஆண்டவர் என்ன சொல்கிறார்? ஆண்டவர் இந்த ஆண்டு உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். கொரோனா வந்துருச்சு சொல்லிட்டீங்க, ஆசீர்வாத, கொரோனா வந்துருச்சுங்களே. பிரியமானவர்களே, தயவு செய்து மக்களுக்கு ஆண்டவர் நன்மை தான் செய்வாரு. நோய்கள், நொடிகள், கேடுகள் எல்லாம் மனிதர்களுடைய கெட்ட புத்தியினால, மனிதர்களுடைய கெட்ட செயல்களினால வருது. ஆண்டவர் எப்பவுமே நல்லதுதான் செய்வாரு. இந்த வருஷம் மட்டும்தான் நல்லது செய்வார் ஆண்டவர். நீங்க சொல்லுங்க எனக்கு. He emanates only goodnessங்க. அவர்கிட்ட இருந்து நல்லது மட்டும்தாங்க வரும். நேற்று சொன்ன இல்லையா, அவர்கிட்ட இருந்து என்ன வரவே வராது, கெடுதல் வராது. தன் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை அனுப்பிக்கிட்டே இருப்பார் ஆண்டவர், கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அதை யார் தடுக்கிறா? பைபிள்ல போட்டிருக்கு, எரேமியா 5:25 என் பாவம் தான் எனக்கு வர வேண்டிய நன்மைகளை தடுத்து விடுகிறது.